அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கடக ராசியினருக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர். பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்திற்கும் உரியவர். கடக ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சென்று குரு பார்வையை பெறுகிறார். ஆக சகோதர உறவில் விரிசல் ஏற்படும். சுமூகமான உறவு இருக்காது. சண்டை சச்சரவுகள் வரலாம். பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறாது. பங்காளிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் வரலாம். அன்பாக பேச வேண்டும். வார்த்தைகளில் கவனம் வேண்டும். தரித்த வார்த்தைகளை உபயோகிக்க கூடாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் குறையும். அவர்கள் கடின முயற்சியின் பேரில்தான் விளையாட்டில் வெற்றி பெற முடியும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகம். மற்றவருடைய வேலையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே உடலில் அசதி சோர்வு வந்து விலகும். தாங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் பாடுபட்டாலும் உயர் அதிகாரிகளின் கண்டிப்பு தங்களுக்கு வரும். மின் சாதனங்களை கவனமாக கையாள வேண்டும். இல்லாவிட்டால் தங்களுக்கு ஆபத்து உண்டாகும். பெண்களுக்கு அடுப்பில் சமையல் அறையில் வேலை செய்யும் போது கவனமாக இருத்தல் வேண்டும். மிக கவனம் தேவை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விவசாயத்தில் கவனம் தேவை. விவசாயத்துக்கு தேவையான விதைகள், உரங்கள், மருந்துகள் கிடைப்பதில் தங்களுக்கு தட்டுப்பாடுகள் உண்டாகலாம். கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வந்து போகலாம். வீடு மனை வாங்கும் போது கவனம் தேவை. பத்திரப்பதிவில் கவனம் தேவை. பிறரால் ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகிறது. பில்டிங் கான்ட்ராக்டர்களுக்கு கவனம் தேவை. அரசு ஒப்பந்தங்கள் எடுத்திருந்தால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு செல்வதால் எச்சரிக்கை தேவை. தொழிலில் கவனம் தேவை. சகோதர உறவில் எச்சரிக்கை தேவை. பங்காளிகளுக்குள் அனுசரிப்பு தேவை. மாணவர்களுக்கு விளையாட்டில் கவனம் தேவை. பெண்களுக்கு வரன் அமைவதில் சற்று தடங்கல்கள், தாமதங்கள் உண்டாகலாம். அடுத்து மின் சாதனங்களை கையாளும் போது கவனமாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். தங்களுக்கு நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.